தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுலாவை மேற்கொண்டுள்ள பாகிஸ்தானிய அணி அங்கு சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறது. ஏற்கனவே சொந்த மண்ணில் பல்வேறு தோல்விகளை சந்தித்து வந்த பாகிஸ்தான் அணி தற்போதைய நிலையில் வலுவான அணியாக மாறியிருக்கிறது.
முன்னணி நடிகைகள்ல ஒருத்தவங்க தான் நம்ம நடிகை தமன்னா.
இதன் அடிப்படையில் தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற மூன்று ஒருநாள் போட்டிகளில் பாகிஸ்தானிய அணி வெற்றி பெற்று மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற ரீதியில் தென்னாப்பிரிக்காவை தோற்கடித்திருக்கிறது.
தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு அண்ட் மலையாளம் இந்த பக்கமும் நடிச்சிட்டு தான் வராங்க. அதே சமயம் படங்கள் மட்டும் இல்லாம வெப்தொடர்கள்லையும் நடிச்சிட்டு வராங்க. அண்ட் அதே சமயம் பாத்தீங்கன்னா படங்கள்ல நடிக்கிறதை தாண்டி படங்கள்ல வந்துட்டு டான்ஸ் ஆடுறதையும் ஒரு இதுவா வச்சுட்டு இருக்காங்க.
இறுதியாக இடம்பெற்ற ஒருநாள் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி முப்பத்தி ஆறு ஓட்டங்களால் பாகிஸ்தானிடம் தோல்வி கண்டிருக்கிறது.
கேஜிஎஃப், ஜெயிலர், ஸ்ட்ரீ டூ இந்த மாதிரி சில சூப்பர் ஹிட் திரைப்படங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம நடிகை தமன்னாவோட நடனம் வந்து இடம்பெற்றிருக்கு.
இது தென்னாப்பிரிக்காவை பொறுத்தவரையில் பாரிய தோல்வியாக கருதப்படுகிறது. நடந்து முடிந்த மூன்று ஒருநாள் போட்டிகளிலும் பாகிஸ்தானிடம் தோல்வி கண்டது தென்னாப்பிரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது.
அண்ட் அதே சமயம் அவங்க வந்துட்டு நடிகர் விஜய் வர்மாவை காதலிச்சுட்டு வராங்க.
இந்த நிலையில் இதே வலுவான நிலையுடன் பாகிஸ்தானிய அணி அடுத்து வரும் இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் தென்னாப்பிரிக்க அணியை எதிர்த்தாடக்கூடிய நிலையை தற்போது பெற்றிருக்கிறது.
ரெக்கோடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இவங்க திருமணம் செஞ்சுக்க போறாங்க அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கு. அண்ட் இந்த நிலையில அவங்களோட முப்பத்தஞ்சாவது பிறந்த நாளுக்கு திரையுலக பிரபலங்களும் ரசிகர்களும் தங்களோட வாழ்த்து தெரிவிச்சுட்டு வராங்க.
இந்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளும் தென்னாப்பிரிக்க அணியை பொறுத்தவரையில் சவாலான போட்டிகளாக மாறவிருக்கின்றன.
சோ அந்த வகையில நடிகை தமன்னாவோட சொத்து மதிப்பு பத்தின தகவல் வந்து வெளியாகி இருக்கு.
ஏற்கனவே இலங்கை அணிக்கு எதிராக தென்னாப்பிரிக்க அணி தமது சொந்த மண்ணில் இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது.
நூத்தி இருபது கோடிக்கு மேல வந்துட்டு இவங்களோட சொத்து மதிப்பு இருக்குமா. அண்ட் அதே சமயம் ஒரு திரைப்படத்துல நடிக்கிறதுக்கு நாலு முதல் அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளமும் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எனினும் பாகிஸ்தானிய அணி தற்போதைய வலுவான நிலையில் டெஸ்ட் போட்டியையும் சிறப்பான முறையில் விளையாடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
யாருக்கெல்லாம் நடிகை தமன்னாவை இப்பவும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அந்த வகையில் தென்னாப்பிரிக்க அணி இலங்கை அணிக்கு எதிராக பெற்ற வெற்றியை போன்று பாகிஸ்தான் அணிக்கு எதிராக இலகுவான வெற்றிகளை பெற முடியாது என்ற கருத்து ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெறவுள்ள உலக கிண்ண டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதில் இந்திய, தென்னாப்பிரிக்க மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு மத்தியில் போட்டி நிலவுகிறது. தற்போதைய நிலையில் புள்ளிப்பட்டியலின்படி தென்னாப்பிரிக்க அணி முன்னிலை வகிக்கிறது. இரண்டாவது இடத்தை ஆஸ்திரேலிய அணியும் மூன்றாவது இடத்தை இந்திய அணியும் வகிக்கின்றன. இந்த நிலையில் விரைவில் ஆரம்பமாகவிருக்கும் இந்திய ஆஸ்திரேலிய அணிகளுக்கிடையிலான டெஸ்ட் போட்டியின் இரண்டு ஆட்டங்களிலும் இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்திய அணி நேரடியாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகக்கிண்ண டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகும். என்றாலும் கூட ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் இந்திய அணி இரண்டு போட்டிகளையும் வெல்லக்கூடிய வாய்ப்பு இல்லை என்பது தற்போது வெளிச்சமாயிருக்கிறது. எனவே ஒரு போட்டியிலாவது இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இந்திய அணிக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. அத்துடன் தற்போது தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிராக போட்டிகளில் ஈடுபட்டு வரும் பாகிஸ்தானிய அணி தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் வெற்றி பெற்று தென்னாப்பிரிக்க அணியை வெள்ளையடிப்பு செய்யுமாக இருந்தால் இந்திய அணிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏனெனில் தென்னாப்பிரிக்க அணி தற்போதைய முதல் நிலையிலிருந்து பின்னிலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரம் ஆஸ்திரேலிய அணியை பொறுத்தவரையில் ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியுடனான ஒரு போட்டியிலாவது வெற்றி பெற வேண்டும். அத்துடன் இலங்கை அணிக்கு எதிரான இரண்டு போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்ற நிலை இருக்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகக்கிண்ண டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவதற்காக. எனவே இவ்வாறான சமன்பாட்டின் அடிப்படையில் தென்னாப்பிரிக்க, இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இறுதிப் போட்டிக்கு, அதாவது உலகக்கிண்ண டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கணிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. சுற்றுலா மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கும் இந்திய மகளிர் அணிக்கும் இடையிலான இரண்டாவது சர்வதேச ஒருநாள் போட்டி இடம்பெறுகிறது. ஏற்கனவே இடம்பெற்ற முதலாவது ஒருநாள் போட்டியில் இந்திய அணி இருநூற்றி பதினோரு ஓட்டங்களால் வெற்றி பெற்ற நிலையில் ஆட்டம் நடைபெறுகிறது. முதலாவது ஆட்டத்தின் போது இந்திய அணி முன்னூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை ஐம்பது ஓவர்களில் பெற்றிருந்தது. எனினும் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி நூற்றி மூன்று ஓட்டங்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இந்த நிலையில் ரேணுகா சிங் அந்த போட்டியில் சிறப்பு ஆட்டக்காரராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் குறைந்த ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை அந்த போட்டியில் வீழ்த்தியிருந்தார். இந்த நிலையில் இரண்டாவது போட்டிக்கு இரண்டு அணிகளும் தயாராகி வருகின்றன. பெரும்பாலும் மேற்கிந்திய தீவுகள் அணி முதலாவது போட்டியில் சந்தித்த தோல்வியை சமாளிக்கும் வகையில் இரண்டாவது போட்டியில் களமிறங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.